பெண்களுடைய உரிமைக்கும் பாதுகாப்புக்கும் நிறைய சட்டங்கள் இந்தியாவில் இருக்கு. ஆனால் நிறைய பெண்கள் அவங்களுடைய உரிமைகள் என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நிறைய பெண்களுக்கு தெரியாத பெண்ணுரிமை சட்டங்களை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற சட்டங்கள் வேலை பார்க்குற பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் குடும்ப பெண்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சில முக்கியமான சட்டங்களை பற்றி எல்லா குடும்ப பெண்களுமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டில் இருக்க பெண்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குடும்ப சொத்துல பெண்களுக்கும் சம உரிமை வழங்குற சட்டம். பெண்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது நகைகளை போட்டு சீர் செய்ததுனால குடும்ப சொத்துல பெண்களுக்கு பங்கு தர மாட்டாங்க. இந்த நிலை மாறணும், பெண்களுக்கும் ஆண்களை போலவே சமமாக சொத்துரிமைகளும் வாரிசு உரிமைகளும் கொடுக்கப்படணும்னு நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் பெரியார் சொன்னார். அறுபது வருஷத்துக்கு அப்புறமா நைன்டீன் எயிட்டி நைனில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி பெண்களுக்கும் சொத்துல சம உரிமை உண்டுன்ற சட்டத்தை நிறைவேற்றினாரு. அது மட்டும் இல்லை, ஒருவேளை கணவர் முறையாக சொத்துக்களை கொடுக்காத பட்சத்தில் பெண்கள் கணவரோட சொத்துல பங்கு கேட்கவும் உரிமை இருக்கு. முறையாக டைவர்ஸ் பண்ணாமல் ஒரு பெண்ணோட கணவர் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டா அவருடைய சொத்துக்கு உரிமை கோர்ற முழு அதிகாரமும் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்க்கு மட்டுமே இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. திருமணம் எல்லாருக்குமே சிறப்பாக அமையிறது கிடையாது. சிலருக்கு கசப்பானதாக அமைஞ்சிடுது. முக்கியமாக மேரேஜுக்கு அப்புறமா அவங்க லைஃப்ல நடக்கிற கொடுமைகளை நிறைய பெண்கள் வெளியே சொல்ல தயங்குறாங்க. நம்ம தலையெழுத்து அவ்வளோதான்ட்டு அந்த கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு வாழ்றாங்க. சில பேர் சூசைடும் பண்ணிக்கிறாங்க. ஆனால் சட்டம் அவங்களுக்கும் ஒரு சில உரிமைகளை கொடுத்துருக்கு. அதெல்லாம் என்னென்னு இப்போ பார்க்கலாம். கல்யாணத்துக்கு அப்புறமா புகுந்த வீட்டில் எல்லா உரிமையும் சட்டப்பூர்வமாக பெண்களுக்கு இருக்கு. ஒரு வேளை கணவன் இறந்துட்டா இல்லை டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாலோ அவங்க எங்கே தங்குறதுன்ட்டு தேர்ந்தெடுக்கிற உரிமை பெண்களுக்கு இருக்கு. அவங்க விரும்புகிற வரைக்கும் புகுந்த வீட்டில் அவங்க தங்கிக்கலாம். மேரேஜ் அப்போ அவங்க சீதனமாக கொண்டு வந்த எதுவாக இருந்தாலும் பெண்கள் அதை சட்டப்பூர்வமாக திரும்ப வாங்கிக்கலாம். இதுக்கு இந்து வாரிசு சட்டம் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் சட்டப்பிரிவு பதினாலு, இந்து திருமண சட்டம் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் சட்டப்பிரிவு டுவெண்ட்டி செவன் படி அவங்களுக்கு உரிமை இருக்கு. அதுபோல அவங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படும் போது பெண்களுக்கு எதிரான வீட்டு வன்முறை சட்டம் சட்டப்பிரிவு நைன்டீன் ஏவின் கீழே கம்ப்ளைண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கவும் முடியும். டைவர்ஸ்க்கு அப்புறமா அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கும் குழந்தைய அவங்க கஸ்டடியில் எடுத்துக்கிறதுக்கு சட்டம் முழு முதல் அதிகாரத்தையும் பெண்களுக்கு வழங்குது. எந்த லீகல் பேப்பர்ஸும் இல்லாமல் கூட குழந்தைய அவங்க எடுத்துட்டு போறதுக்கு பெண்களுக்கு அனுமதி இருக்கு. நம்பிக்கை துரோகம், உடல் அளவில் துன்புறுத்தப்படுறது மாதிரியான கொடுமைகளுக்கு ஆளாகிற பெண்கள் யாருடைய ஒப்புதலும் இல்லாமல் மேரேஜில் இருந்து விவாகரத்து வாங்குறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. இந்து திருமண சட்டம் நைன்டீன் நைன்டி ஃபைவ் பிரிவு பதிமூன்றின் படி கணவருடைய ஒப்புதல் கூட தேவையில்லை. இந்து தண்டனை சட்டம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவின் படி அவங்க வாழ்றதுக்கும் அவங்க குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கும் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து பணமும் பெற முடியும். பெண்கள் குழந்தைகள் பெற்றுக்க விரும்பலைன்னா புகுந்த வீட்டின் பெர்மிஷன் இல்லாமலேயே பெண்கள் கர்ப்பமாகி டுவெண்ட்டி ஃபோர் வீக்ஸ்க்குள்ள கருக்கலைப்பு தொடர்பான மருத்துவ சட்டம் நைன்டீன் செவன்டி ஒன் படி கருக்கலைப்பும் செய்யலாம்.
வரதட்சணை கேட்டு புகுந்த வீட்டில் இருக்கவங்க கொடுமை பண்ணால் வரதட்சணை தடுப்பு சட்டம் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் சட்டப்பிரிவு த்ரீ not four B படி இந்திய தண்டனை சட்டம் ஃபோர் நைன்டி எயிட் போன்ற பிரிவுகளின் கீழே கம்ப்ளைண்ட் பண்ண பெண்களுக்கு உரிமை இருக்கு. இந்த சட்டத்தினால தான் இப்போலாம் வரதட்சணை கொடுமைகள் ரொம்பவே கம்மியாக இருக்குன்னு சொல்றாங்க. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த மாதிரியான குற்றங்களுக்கான சட்டங்கள் பத்தி பெண்களுக்கு கண்டிப்பா ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நூறின் படி பாலியல் ரீதியாக தாக்கும் போதும் இல்லை கிட்னாப் பண்ண ட்ரை பண்ணும் போதும் பெண்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளும் போது அந்த ஆண் உயிரிழந்தாலும் அது கிரைமாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. சேவை பெறும் உரிமை சட்டத்தின்படி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அந்த பெண் அவங்களுக்கு தேவையான சட்ட உதவியை இலவசமாக பெற்றுக்கொள்ள உரிமை இருக்கு. கோர்ட்டே அந்த பெண்ணுக்கு வாதாட வழக்கறிஞரை ஏற்பாடு பண்ணி தருவாங்க. பெண்ணின் உடல் பாகங்களை மனதளவில் புண்படும்படி வர்ணித்து பேசினா அது ஆக்ட் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் படி தண்டனைக்குரிய குற்றம். அதை கண்டித்து அந்த பெண் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரி கம்ப்ளைண்ட் பண்ணவும் ரைட்ஸ் இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஃபோர் நைன்டி எயிட் படி வீட்டில் இருக்கிற பெண்கள் யாராக இருந்தாலும் அவங்கள வாய்மொழியாகவோ பொருளாதார ரீதியாகவோ உணர்வு ரீதியாகவோ பாலியல் ரீதியாகவோ துன்புறுத்தினா ஜாமீன்லேயே வெளிவர முடியாத அளவுக்கு மூணு வருஷத்துக்கு அபராதத்துடன் கூடிய தண்டனை கிடைக்கும். பாலியல் வன்கொடுமைக்கான பெண்களுடைய ஐடென்டிட்டியை வெளியே காட்ட தேவையில்லை. அவங்களுடைய அடையாளத்தை மறைத்து வைக்கவும் உரிமை இருக்கு. சட்டம் I P C three fifty four D படி ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் பின்தொடர்ந்தாலோ பேச ட்ரை பண்ணாலோ அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண ரைட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் அவங்க பெர்மிஷன் இல்லாமல் அவங்க இன்ஃபர்மேஷன்ஸை யாருன்னா எடுத்தால் அவங்க மேலேயும் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். சம ஊதிய சட்டத்தின்படி ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் சம்பளம் வாங்குறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. வேலை செய்கிற இடத்துல ஆண்களால் பாலியல் தொல்லைகள் சீண்டல்கள்லாம் நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்ம வேலை போயிடுமோன்ட்டு பயந்துட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் நிறைய பேர் கம்பெனி மாதிரி போயிடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி தொல்லைகள் இருந்தால் அந்த பர்சன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்க ரைட்ஸ் இருக்குது. பாலியல் வன்முறை தடுப்பு சட்டத்தின்படி ஒவ்வொரு கம்பெனி இல்லை ஆஃபீஸ்லேயுமே இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த கமிட்டியில் பாதிக்கப்பட்ட பெண் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அதை அந்த கமிட்டி என்கொயர் பண்ணி அந்த பர்சன் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. பெண்களுக்கு ஜீரோ எஃப்ஐஆர் உரிமை இருக்குது. அப்படின்னா சம்பவம் நடந்த ஏரியாவில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு இல்லை, எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லையுமே அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம். ஒரு பெண் குற்றம் சாட்டப்பட்டவராக இருந்தால் அந்த பெண்ணின் மேலே எந்த ஒரு மருத்துவ பரிசோதனை பண்ணுறதா இருந்தாலும் அதை இன்னொரு பெண் தான் செய்யணும். அதே மாதிரி தவிர்க்க முடியாத சில வழக்குகளை தவிர மற்ற வழக்குகளுக்கு ஒரு பெண்ணை அரெஸ்ட் பண்ணணும்னா நீதிபதியின் அனுமதி இல்லாமல் நைட் டைமில் அரெஸ்ட் பண்ண முடியாது. பெண் உரிமையே ஒரு சமூகத்தின் விடுதலைன்னு சொன்னவர் தந்தை பெரியார். அதனால பெண்கள் அவங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காம சட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்தி அவங்கள பாதுகாத்துக்கணும்னு இந்த வீடியோ மூலயமா நான் சொல்லிக்கிறேன்.